நாம் மன்றத்தில் வச்சிருக்கோம். அவர் பேசிய பேச்சு தான். அவர் பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்காரு? புராதன செழுமையான கன்னி கோயிலிலே தமிழ்நாட்டிலே பாதை அமைக்க வேண்டும் என்ற குரல் எழுப்பியவர். எந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லலாம். அதே மாதிரி திண்டுக்கல் சபரிமலை பாதையை மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும் என்று கர்ஜித்தவர். அவன் தான் தீர்மானமாக கொண்டு வர போறோம். அவருக்கு நாங்கள் தீர்மானத்தை நீங்க போயிட்டீங்களா சொல்ல முடியாதா? அதே மாதிரி போடி அகல ரயில் பாதைக்கு தினந்தோறும் திண்டுக்கல் திருச்சி வழியாக அகல ரயில் பாதையிலே தினந்தோறும் ரயிலை இயக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வருகிறோம். முல்லை பெரியாறில் 152 அடி உயர்த்த வேண்டும், அதற்கான மக்கள் பணியை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை அங்க கொண்டு வரப்போறோம். இப்படி அடிப்படை நீங்க பேசுற பேச்சு தான், நீங்க துவங்கிய பேச்சு தான்.
வக்கீல் முத்துராமலிங்க அந்த சில கோரிக்கைகளை வச்சார். நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராகி ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இல்லை, ஒரு வருஷம் முடிஞ்சு இன்னொரு மாதம் முடிஞ்சு போச்சு. 13 மாதம் முடிஞ்சு போச்சு. 13 மாசத்துல நான் நாடாளுமன்றத்தில் பேசினது மூணே சப்ஜெக்ட். ஒன்று, திண்டுக்கல் சபரிமலைக்கு ட்ரெயின் ரோடு. இப்போ நடக்கிற பாராளுமன்றம் 18வது நாடாளுமன்றம். ஒரு நாடாளுமன்றம் 5 வருஷம், ரைட்டா? 18 எம்பிக்கள் போயிருக்கோம். நான் பேசும்போது சொன்னேன், நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் கேட்டு இருக்கோம்டா சாமி, இந்த ரயில்ல ட்ரெயின் ரோட ஏன்டா விட மாட்டேன்றீங்க? கோடிக்கணக்கான பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் போகிறாங்க. காஷ்மீர்லேருந்து துருவ ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது, அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறதுன்னு சொல்லி இப்போ ஒரு 50 லட்ச ரூபா சர்வே பண்ணுறதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. சந்தோஷமான செய்தி. ஒன்று. ரெண்டாவது, நம்ம மதுரைக்கு போகிறாங்க ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி கிடக்குன்னா ஒரு மணி நேரம் ஆகுது. அவ்வளவு இடைஞ்சலான ரோடாக போச்சு ஊருக்குள்ள, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஒரு நல்ல நாளில் இருந்துட்டா 1.5 மணி நேரம் ஆகுது, பஸ்ஸே போக முடியல. அதுக்கு ரெண்டுக்கு பைபாஸுக்கு ஒரு 1600 கோடி ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டுருக்காங்க. மூணாவது, இந்த தேவாரத்திலிருந்து சாக்குலூத்து மெட்டு நான் நடந்தே போனேன். ஒரு 1000 பேர் என் கூட வந்தாங்க பாவம் விவசாயிகள். ஒரு 6 கிலோமீட்டரு மலைப்பாதை, இப்படி போகிற பாதை நடந்து போனேன். அதை போய் உட்காந்து ஃபாரஸ்ட் மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர் எல்லாம் பேசும்போது அதுக்கு ஒரு ஆய்வு பண்ணுறதுக்கு வனத்துறை அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டால் மிருகங்கள் வந்து எல்லாம் மனுஷனே இப்போ போக வாழ்றதுக்கு முடியல, மிருகங்களை பாதுகாக்கிறீங்க ரைட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது ப்ரப்போசல் எப்படி பண்ணுறோன்னு சொன்னால், 6 கிலோமீட்டருக்கு இந்த தேனியில் ஓவர் பிரிட்ஜ் கட்டுறாங்கல்ல ட்ரெயினுக்கு, அது மாதிரி ஒரு 400 கோடிக்கு திட்ட மதிப்பீடுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கு. பாலத்திலேயே ரோடு போடுற மாதிரி. அதுக்கு வனத்துறை அனுமதி கொடுத்துருவாங்க ஈஸியாக. ஏன்னா கீழே வனவிலங்குகள் போயிடும், ரோட்டில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற ஒரு தீவிரமான முயற்சி எடுத்திருக்கேன். இந்த மூணை மட்டும்தான் நான் 5 வருஷத்துல செஞ்சு முடிக்கலாம்ன்ற ஒரு எய்ம் வச்சிருக்கேன் நான்.
வேற எதை பத்தி நான் பேசுற மாதிரி இல்லை. பாராளுமன்றம் நான் எந்திரிச்சாலே சிரிப்பாங்க, என்னடா திண்டுக்கல் சபரிமலை கேட்டியான்னு தான் கேட்பாங்க எல்லா எம்பியுமே. அந்த அளவுக்கு பிரபலப்படுத்திருக்கு. நிச்சயமா உங்களுடைய ஆதரவோட அந்த 3 திட்டத்தை நிறைவேற்றிட்டா நம்ம தேனி மாவட்டம் சிறப்பாக இருக்கும். நீங்க என்ன தீர்மானம் போடுறீங்களோ போட்டு கொடுங்க, அதையும் நான் பாராளுமன்றத்தில் கொடுத்து நிறைவேற்றுறதுக்கு உண்டான வேலைகள் நான் பார்க்கிறேன்.